மது போதையில் அட்ராசிட்டி செய்த மாப்பிள்ளையோட நண்பர்கள், திருமணமே வேண்டாம் என்று நிறுத்திய மணமகள். என்ன நடந்தது? krishnagi மாவட்டம் காவேரிப்பட்டினத்துல இருக்கிற தனியார் திருமண மண்டபத்துல கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ஒரு திருமண வரவேற்பு நிகழ்ச்சிக்கு தடபுடலா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மறுநாள் திருமண வைபோகம் காண வேண்டிய அந்த மண்டபத்துல வரவேற்பு விழாவுல இரு வீட்டாரும் மும்முரமா இருந்திருக்காங்க. மருத்துவம் சார்ந்த டிப்ளமா படிச்ச இளம் பெண்ணுக்கும் ஓசூர்ல தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கிற டிப்ளமா படிச்ச வாலிபருக்கும் தான் திருமணம் அப்படின்னு நிச்சயிக்கப்பட்ட திருமண வரவேற்பு மாலை ஆறு மணிக்கு தொடங்கியிருக்கு. இரவு ஒன்பது முப்பது மணி வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம வரவேற்பு விழா நல்லபடியா நடந்துட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் டிஜே அப்படின்னு சொல்லப்படுற ஆட்டம் பாட்டத்தோட இசை கொண்டாட்டம் உச்சகட்டத்தை தொட்டிருக்கு. இந்த நேரத்துல அங்க வந்த மாப்பிள்ளையோட நண்பர்கள் மது போதையில மேடையில ஏறி குத்தாட்டம் போட தொடங்கியிருக்காங்க. ஒரு கட்டத்துல மாப்பிள்ளையும் அவங்க கூட சேர்ந்து மேடையில ஏறி ஆட ஆரம்பிச்சிருக்காரு. அத்தோட நிறுத்திருந்தா பரவாயில்ல, ஆனா மாப்பிள்ளையோட நண்பர்கள்ல சிலர் மணமகளையும் மேடைக்கு வருமாறு ரொம்பவே வற்புறுத்தி குரல் கொடுத்திருக்காங்க. ஆனா எனக்கு இது போன்ற நடனம் எல்லாம் பழக்கம் இல்ல, அதுவும் பொது இடங்கள்ல நான் இது போன்று நடனம் எல்லாம் ஆட மாட்டேன் அப்படின்னு மணமகள் மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா அவங்க சொல்றத காது கொடுத்து கூட கேட்காத அந்த வாலிபர்கள் தொடர்ந்து வற்புறுத்திய நிலையில மணமகளோட உறவினர்கள் சிலர் அப்படியெல்லாம் எங்க வீட்டு பொண்ணு ஆட வரமாட்டா என்று வாலிபர்களை கண்டிச்சிருக்காங்க. உடனே அத சொல்ல நீங்க யாருன்னு மாப்பிள்ளையோட நண்பர்கள்ல சிலர் மணமகளோட உறவினர்கள் கிட்ட திடீரென கை கலப்புல ஈடுபட்டிருக்காங்க. என்ன நடக்குதுன்னு இரு வீட்டாரும் யோசிச்சு பாக்குறதுக்கு முன்னாடியே அந்த கை கலப்பு தகராறா மாறிருக்கு. இத பார்த்த மணமகள் மாப்பிள்ளையோட குடிகார நண்பர்களின் அற்ப வேண்டுகோளையும் அதற்கு அவங்க தன்னுடைய உறவினர்களை தாக்கியதும் நினைச்சு, இனி இந்த மாப்பிள்ளையே நான் கட்ட மாட்டேன், திருமண ஏற்பாடுகளை உடனே நிறுத்துங்க, எனக்கு இந்த கல்யாணமே வேண்டான்னுட்டு அதிரடியா கழுத்துல அணிஞ்சிருந்த மாலைய கழற்றி வீசிருக்காங்க. இதனால வரவேற்போட திருமணம் நின்று போயிருக்கு. உடனே மண்டபத்துல கட்டப்பட்டிருந்த பேனர்கள், அலங்கார வளைவுகள் போன்றவை அவசர அவசரமா இரவோடு இரவா அகற்றப்பட்டிருக்கு. மேலும் மணமகன் மணமகள் இரு வீட்டாரும் ஊருக்கு திரும்பியிருக்காங்க. இந்த சம்பவத்தை பார்க்கும்போது மாப்பிள்ளை சரியில்லை, பொண்ணு சரியில்லை என்று சொல்லி திருமணம் நிற்கும் காலமெல்லாம் போய் மாப்பிள்ளையோட மதுபோதை நண்பர்களால திருமணம் நின்றது அந்த பகுதியில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.